அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் நாற்பத்தி ஒன்றில் பத்தாம் வகுப்பு பொது தமிழ்லேருந்து இயல் ஐந்து வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர் யார்? ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொன்னவர் யார்? ஆன்சர் மணவை முஸ்தபா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது வினா, சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் செப்பேடு எது? சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் செப்பேடு எது? ஆன்சர் சின்னமனூர் செப்பேடு. சின்னமனூர் செப்பேடு. அடுத்த வினா, கீதாஞ்சலி என்னும் கவிதை தொகுப்பு எந்த மொழியில் முதன் முதலில் எழுதப்பட்டது? கீதாஞ்சலி என்னும் கவிதை தொகுப்பு எந்த மொழியில் முதன் முதலில் எழுதப்பட்டது? ஆன்சர் வங்காளத்தில் எழுதுனாங்க. வங்காளத்தில் எழுதுனாங்க. அடுத்த வினா, கீதாஞ்சலி என்னும் நூலை இயற்றியவர் யார்? கீதாஞ்சலி என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் ரவீந்திரநாத் தாக்கூர் அவர்கள். நீதிவெண்பா என்ற நூலின் ஆசிரியர் யார்? நீதிவெண்பா என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் க ப செய்குதம்பி பாவலர். க ப செய்குதம்பி பாவலர் அவர்கள். செய்குதம்பி பாவலர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? செய்குதம்பி பாவலர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? ஆன்சர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். கன்னியாகுமரியை சேர்ந்தவர். செய்குதம்பி பாவலர் எந்த ஆண்டு சதாவதானி என்னும் பட்டம் பெற்றார்? செய்குதம்பி பாவலர் எந்த ஆண்டு சதாவதானி என்னும் பட்டம் பெற்றார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. திருவிளையாடல் புராணம் நூலின் ஆசிரியர் யார்? திருவிளையாடல் புராணம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பரஞ்சோதி முனிவர். முனிவு என்பதன் பொருள் என்ன? முனிவு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சினம். அடுத்த வினா, கேள்வியினான் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? கேள்வியினான் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வினையாளனையும் பெயர். திருவிளையாடற் புராணம் எத்தனை காண்டங்களை கொண்டது? திருவிளையாடற் புராணம் எத்தனை காண்டங்களை கொண்டது? ஆன்சர் மூன்று காண்டங்களை கொண்டது. பரஞ்சோதி முனிவர் எங்கு பிறந்தார்? பரஞ்சோதி முனிவர் எங்கு பிறந்தார்? ஆன்சர் திருமறைக்காடு அப்படிங்கிற ஏரியாவில் பிறந்தார். திருமறை காடு அப்படிங்கிற ஏரியாவில் பிறந்தார். அடுத்த வினா, புலவர் மோசி கீரனார் மீது கவரி வீசிய மன்னன் யார்? புலவர் மோசி கீரனார் மீது கவரி வீசிய மன்னன் யார்? ஆன்சர் பெருஞ்சேரல் இரும்பொறை. பெருஞ்சேரல் இரும்பொறை. கீழ்கண்டவற்றில் தொடர்பில்லாதது எது? கீழ்கண்டவற்றுள் தொடர்பு இல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? நீதி வெண்பா அப்படிங்கிறது தான். மற்றபடி வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பற்றந்ததெல்லாம் ஒரு இது. ஓகேங்களா? புதிய நம்பிக்கை என்ற நூலின் ஆசிரியர் யார்? புதிய நம்பிக்கை என்ற நூலின் ஆசிரியர் கமலாலயன். கமலாலயன். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு. வினா எத்தனை வகைப்படும்? வினா எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆறு வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும். வினானா ஆறு வகை, விடைனா எட்டு வகை. அடுத்த வினா, பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது என்ன? பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது கொடை வினா. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினவுவது என்ன? ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு ஏவுதற் பொருட்டு வினவுவது ஏவல் வினா அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த வினா, அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்காறு என கூறும் நூல் எது? ஆன்சர் என்ன? நன்னூல். மாட்டேன் என்று மறுப்புவதை மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை என்ன? ஆன்சர் ஏவல் விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது என்ன விடை? உனக்கு கவிதை கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் எட்டு வகைப்படும் பொருள்கோள்கள். சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழில் ஓகேங்களா. சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று என்ற நூலின் ஆசிரியர் வள்ளிக்கண்ணன் அவர்கள். வள்ளிக்கண்ணன் அவர்கள். ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. எத்தனை கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.